ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையே நடந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்ற பிறகு virat kohli அவர்கள் ஷமி அவர்கள்கிட்ட போய் செய்த காரியம்தான் தற்போது பார்த்தீங்கன்னா இணையத்தில் ரொம்பவே வைரலாக மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாது தற்போது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பல ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா virat kohliயை உதாரணமாக காட்டி அவங்க பாகிஸ்தான் வீரர்களையும் தற்போது திட்டி கொண்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் இறுதிப் போட்டி துபாய் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நடந்துச்சு. இந்தியா மற்றும் நியூசிலாந்து இந்த இரண்டு அணிகளும் மோதிய இந்த இறுதிப் போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண நியூசிலாந்து அணி பார்த்தீங்கன்னா பேட்டிங்கை தேர்வு பண்ணாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா 50 ஓவர் முடிவுக்கு 7 விக்கெட் இழப்பிற்கு 251 ரன்களை குவிச்சாங்க. அதற்கு பிறகு 252 அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின இந்திய அணி பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்களுடைய அதிரடியான ஆட்டத்தின் மூலமாக நல்ல துவக்கம் இந்தியாவுக்கு கிடைச்சிது. பிறகு வந்த virat kohli வந்த வேகத்திலேயே அவுட்டாக, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர், kl rahul, hardik pandya இவங்களுடைய உதவியின் மூலமாக இந்திய அணி கடைசியில் இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா 4 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையை தற்போது கைப்பற்றியிருக்காங்க. இதற்கு முன்னதாக 2013ஆம் ஆண்டு தோனி தலைமையில் இந்திய அணி இந்த கோப்பையை கைப்பற்றியிருந்தாங்க. 2017ஆம் ஆண்டு மீண்டும் இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணிக்கிட்ட இந்தியா தோல்வியை தழுவியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த தொடரை இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஒரு போட்டியில் கூட தோல்வியை சந்திக்காமல் தற்போது கோப்பையை கைப்பற்றி அசத்தியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் வெற்றி பெற்று முடித்த உடனே இந்தியாவின் சீனியர் வீரரான virat kohli அவர்கள் பார்த்தீங்கன்னா சிறுபிள்ளைத்தனமாக அவங்க சக வீரர்களோடு துள்ளி குதித்து விளையாடிய வீடியோ தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இருக்கு. என்னதான் ஒரு சீனியர் வீரராக அவங்க இருந்தாலுமே கூட அவங்களுடைய ஆட்டிடியூட் எப்போதுமே அதை வெளிக்காட்டி கொண்டதே கிடையாது. அவங்க ரொம்பவே சகஜமாக சக வீரர்களோடு பழகுவாங்க. அவங்க கோப்பையை கைப்பற்றிய பிறகு rohit sharma அதை சக வீரர்கள்கிட்ட கொடுத்தாங்க. அப்போது virat kohli அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கையில் சாம்பியன் பாட்டில் ஒன்றை வச்சுக்கிட்டு அவங்க சக வீரர்கள் மீது தெளித்து அதை வந்து விளையாடி கொண்டு இருந்தாங்க. அது rishabh pant அவர்களுடைய முகத்தின் மீது வேகமாக பீச்சி அடித்து தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாங்க. அதற்கு பிறகு அவங்க மைதானம் முழுக்க சுற்றி வந்து ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்தாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மற்றொரு சீனியர் வீரரான முகமது ஷமி தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை அழைத்து வந்திருந்தாங்க. தன்னுடைய தாயை அவங்க virat kohli கிட்ட அறிமுகப்படுத்தி, எங்களுடைய தாய் உங்களுடைய மிகப்பெரிய ரசிகை அப்படின்னும், நீங்கள் அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. இதை கேட்ட virat kohli அவர்கள், இதற்கெல்லாம் என்கிட்ட அனுமதி கேட்கணுமா, அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க virat kohli. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. சற்றும் யோசிக்காமல் virat kohli அவர்கள் செய்த இந்த ஒரு செயல் தான் தற்போது அனைவரும் அவங்கள பாராட்டி கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாது ஷமியின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரோடும் நின்று virat kohli அவர்கள் மிகவும் பொறுமையாக அதிகமான புகைப்படங்களை எடுத்துக்கொண்டாங்க. இதை தான் பார்த்தீங்கன்னா தற்போது ரசிகர்கள் அனைவருமே virat kohli அவருடைய குணத்தை குறிப்பிட்டு பாராட்டி கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாது இந்த ஃபோட்டோ தற்போது ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்கும்போது பாகிஸ்தான் ரசிகர்கள் அனைவருமே virat kohli அவர்களை பாராட்டி கொண்டிருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு பன்மையான ஒரு மிகச்சிறந்த கிரிக்கெட் வீரரை நாங்கள் பார்த்ததே கிடையாது. இவங்க கிட்ட இருந்து பணிவை எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பாகிஸ்தான் வீரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னும், பாகிஸ்தான் வீரர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே சாதிக்காமல் அவங்க அனைத்தையும் சாதித்தது போல தலைகணத்தில் ஆடிக்கொண்டிருக்காங்க அப்படின்னும் பார்த்தீங்கன்னா தற்போது virat kohli அவர்களை பாராட்டியும் பாகிஸ்தான் வீரர்கள் அவர்களை திட்டியும் தற்போது தகவலை வெளியிட்டு கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.